நீங்கள் மூளையை கடைசி வினாடி வரை எழுச்சி நிரப்பிக் கொண்டிருக்க விரும்புகிறீர்களா? ஒவ்வொரு நாளும் பணிச்சூட்டுச் சூழலில் சிக்கிக்கொண்டு நான் இன்னும் அறிவாற்றலை விரிவுபடுத்த முடியவில்லையே என்ற ஆதங்கம் தூக்கக் கூடுகிறதா? இன்றைய பயணம் உங்கள் உள்ளார்ந்த மேதைச் சிதைவுகளை மூளையின் முன்பகுதியில் இருந்து தட்டி எழுப்பப் போகுகிறது. நான் பகிரப்போகும் தகவல்கள் முழுவதும் இலவசம். அதற்கு நன்றி சொல்ல ஒரு லைக் பண்ணினால் மகிழ்ச்சி. சிலர் இந்த கட்டத்தில் அடுத்த வீடியோக்கு தாவலாம். அது பெரிய தவறு. கடைசி வரை கேட்கவில்லை என்றால் வெற்றியை மாற்றும் முக்கிய குறிப்புகளை தவறவிடுவீர்கள். ஒரு காஃபி எடுத்துக்கொள்ளுங்கள், வசதியாக உட்காருங்கள், தொடங்கலாம். அன்றாட வாழ்க்கையில் நாம் கூட்டி எடுத்துக்கொள்ளும் சிறு பழக்கங்கள் கூட மூளையின் செயலகத்தை புரட்டிவிட்டுச் செல்வது பற்றி சொல்லப்படும் வைப்பு உஷ்ணமாயிருத்தல். இப்போது எளிய ஏழு புழக்கங்களை பார்ப்போம். ஒவ்வொன்றும் உங்களை புதிய நிலையை நோக்கிய பயணத்தில் தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு என்பவற்றின் பஞ்ச் நிறைந்த ஒருங்கிணைப்பாக மாற்றும். ஆய்வுகள், தரவுகள், மனித மனவியல் நுட்பங்கள் அனைத்தும் இங்கு அள்ளிக் கிடைக்கும். ஒன்று, இசை வாசிப்பு. இசையின் நெஞ்சிடை கோடுகள் மூளையில் உயிர் வைப்பதை பல ஆய்வுகள் நிரூபிக்கும். செப்பிற்குரிய இழை அமைப்பை மெல்லிசை வந்து தடவி எழுப்பும் போது முன்பகுதி நரம்பு பாதையில் புதிய இணைப்புகள் துளிர் விடுகிறது. செங்கதிர் பல்கலைக்கழக நரம்பியல் ஆய்வு மையம் மேற்கொண்ட ஒரு சோதனைச் சுற்றில் மூன்று மாதங்களாக வாசிப்பு பயிற்சி செய்தவர்களின் நினைவாற்றல் சோதனை மதிப்பெண் பதினைந்து சதவீதம் உயர்ந்தது. உங்கள் ஹார்மோனியம் எங்கோ மேல் அலமாரியில் தூங்குகிறதெனில் இன்று அதை இறக்கிக் கொள்ளுங்கள். பத்து நிமிடம் காயப்பணி போல தொடங்குங்கள். நாள்தோறும் ஒரு ராகம், ஒரு வட்டம். மூளை கேட்டுக்கொண்டே இரத்தத்தில் டோப்பமின் சுழற்றும். இதுதான் கவனம் என்ற துடிப்பின் முதல் தெரிவு. இரண்டு, இருமொழி ஓதல். ஒரே நிரலாக இரண்டு மொழிக்கு இடையிலான சிக்னல்கள் பரிமாறிக்கொண்டு மொழிபெயர்ப்பு செய்யும் போது மூளை ஒரு வான்கோழியைப் போல இரு சிறகை கூடி ஏற்றிக் கற்று முன்னேறும். கனடா மனவியல் இதழ் வெளியிட்ட ஆய்வில் மாதாந்திர இருமொழி வாசிப்பு பழக்கத்தை மேற்கொண்ட மாற்றுத் தொழிலாளர்கள் முடிவில் ஒன்பது சதவீதம் வேகமான தீர்மானம் எடுக்கத் தொடங்கினர். உங்களிடமிருந்தால் தமிழ் நூலோடு சேர்த்து ஒரு சமீபத்திய ஹிந்தி சிறுகதை தொகுப்பையே எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கத்தில் ஒரு சாதாரண நடையில் அவற்றை ஒப்பிட்டு செல்லவும். மூளை உள்ளடக்கத்தை காட்டிலும் கட்டமைப்புக்கு விழிக்கிறது. அதன் விளைவாக நினைவு பாதைகள் சூழமைவை கற்று எளிதில் பழகும். மூன்று, சதுரங்கம்.
மண் மணம் நிறைந்த விளையாட்டாக இருந்தாலும் சதுரங்கத்தில் இருக்கும் ஆண்டு நூறு மாறுதல்களே மூளைக்கு நிரந்தர யுத்த பயிற்சி தரும். இந்திய மூளைத்திறன் வல்லுநர் குழு மேற்கொண்ட ஆய்வில் ஒரு வாரத்தில் மூன்று முறை சதுரங்கம் விளையாடிய இருபது வயதுடைய மாணவர்களின் முன்னறிவு பின் அறிவுத் தெளிவு அளவு பத்து சதவீதம் உயர்வாகியுள்ளது. சென்ற வார வரை உங்களை உதிர்த்துக் காய்ச்சிய ஸ்மார்ட் ஷூட்டிங் விளையாட்டை குறுகிய கூட்ட முறை பயிற்சி செய்யுங்கள். முழு நாள் கணினிச் சதுரங்கம் அல்ல, காலே தற்போது இறைச்சியாளர் வைக்கிற மேஜை சதுரங்கம் போதும். ஒவ்வொரு கட்டப்புள்ளியும் உங்களை பின்தொற்று எந்த முன்னீட்டையும் கற்றுத்தரும் அரசன் போல் செயல்படும். நான்கு, காகிதம் எழுதும் பழக்கம். நம்மில் பலர் எழுதுவதற்கு பதிலாக திரையில் தட்டச்சு செய்யத் தொடங்கியதால்தான் நரம்பு தொடுப்பு மென்மையை குனிந்து விட்டதே என்ற ஆதங்கம் எழுகிறது. ஆனால் கையெழுத்து கீழே சேமித்து வைக்கும் தளத்தில் நினைவுத்திறனுக்கு உதவும் தசைகள் சுறுசுறுப்பாகிப் போகின்றன. பிரிட்டன் கல்வியியலாளர் அங்கீகாரம் பெற்ற ஆய்வு ஒன்றில் அன்றாட கேட்கப்பட்ட விஷயம் குறித்து பெற்றோரும் மகனும் தினசரி ஐந்து வரி எழுதிக் கொள்ளும் பழக்கத்தை ஒரு மாதம் செய்தபின் அவ்விளக்கக் கூற்று கூறும் திறன் பதினெட்டு சதவீதம் மேம்பட்டது. ஒரு புதிய புத்தகம் வாசித்து முடித்து விட்டீர்களா? அந்த கருத்தின் சுருக்கத்தை பின் நாளுடன் சேர்த்து பேனாவால் காகிதத்தில் எழுதி வைக்கவும். இதுவே தனிப்பட்ட வளர்ச்சி சுருங்கும் பின்னரங்கம். ஐந்து, உடல் விளைச்சல் செயற்பாடு. மூளை நம் உடலை நிர்வகிக்கும் அதே நேரத்தில் விரைவான நடையும் நமது மூளை தீர்மானத்தின் தேர்ச்சியையும் மேம்படுத்துகிறது. ஐக்கிய அமெரிக்க ஒவ்வாம் வகுப்பு மருத்துவ கூட்டமைப்பு கடந்த வருடம் வெளியிட்ட ஆய்வின் முடிவில் தினமும் இருபது நிமிடம் நடப்பு நடைவழியான ஈரமான நடை பயிற்சி புதுப்பிக்கப்பட்ட குருதி ஓட்டம் மூளையின் முன்பகுதிக்குச் செல்லிக் கவனம் சுருட்டும் என்று நிரூபிப்பது. உடல் கலோரி எரிவு மட்டும் அல்ல, ஞாபகத்திறனில் ஏழு சதவீதம் மேம்பாடும் கிடைத்தது. அதனால் உங்களுடைய நாளை பத்தாவது மணி நேரம் வரை நிமிர்த்த விரும்பினால் இப்போது பத்து நிமிடம் வீதியோரம் அகலமானகையில் நடைக்கு புறப்படவும். மூளை மதிக்கும் ஆர்ஜூஷன் ஒரு அடுத்த பதைபோக்கு தள்ளும். ஆறு, தியானம். கண்மூடி மூச்சை கணக்கிட்டுப் பாருங்கள். மூச்சு மதிக்கும் கணம் மூளையிலும் பட்டப்படி சிந்தனை ஓடங்கள் அலைபாயப் போகின்றன. ஆனால் அவற்றையே மிகவும் யாரால் பார்க்கப்பட்ட முறையில் ஒரு சில வினாடிகள் கணக்கிடத் தொடங்கினால் முன்பகுதி குருதி ஓட்டம் மெசை நிலையை எட்டுகிறது. செங்கதிர் மருத்துவக் கழக படிநிலை ஆய்வில் தினமும் பத்து நிமிடம் மூச்சு கவனிப்பு செய்தவர்களின் கவனச்சிதறல் குறியீடு இருபத்தொரு சதவீதம் குறைந்தது. தொடக்கத்தில் மூச்சுமென வழங்கும் ராக முருகதாரியை பிராரம்பமாக கற்று ஒன்றிரண்டு மாதத்தில் நிலைமையான சத்த புகாது மேன்மை பெறுதல். இதுவே கவனம் எனும் அஞ்சலையும் சுய மேம்பாடு எனும் இதய துடிப்பையும் கைவசப்படுத்தும். ஏழு. தோட்டப்பணித்திறன். மண்ணின் மணம், விதையும் வீரியமும் நிறைந்த மூலக்காற்கள் இது. ஒரு சிறிய மடுவில் கற்றாழை வைத்து போதும். மூச்சுக்காற்று சுத்தம் செய்கிறது என்று நாசா ஏற்கனவே சொன்னது. மனக்கைது பாக்டீரியா மூளையில் செரடோனின் சுழற்சியை ஊக்குவிக்கிறது என்பதையும் லண்டன் நரம்பியல் ஆயுதக மேலாளர் வெளியிட்டார். ஒரு பருப்பு விதை முளைக்க வரையிலான தடத்தில் நீங்கள் தினசரியும் கவனம் செலுத்தி மண் நன்றாக ஈரம் இருக்கிறதா என்று பார்த்தால் அது மூளை எந்த அளவு சித்தக்கிரியை நடத்துகிறது என்பதை சுகமாக பார்க்க முடியும். தோட்டப்பணி என்ற பேரில் நேரத்தை குடிக்கொண்டிருக்கும் ஓய்வு அல்ல, அது ஒரு உயிர் செய்த சுவாச பயிற்சி. இந்த ஏழு பொழுக்கங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் உள்ளார்ந்த மின்னலை வழிநடத்தும் புதிய கண்பசராகும். நீங்கள் ஒரு பொழுக்கத்தை முதலில் தேர்வு செய்து அரை மாதம் களை கட்டினால் உங்கள் வாழ்வில் ஓர் மாற்றம் பிறக்கத் தொடங்கும். அதற்குப் பிறகு மற்றொன்றைச் சேர்க்கை செய்யுங்கள். ஒவ்வொரு மாறுதல் செய்த போதும் மூளையோடு பேசுங்கள். நான் தயாராக இருக்கிறேன் என்ற உறுதிமொழி சொல்லுங்கள். அறிவுக்கு எல்லை இல்லை, ஆனால் அறிவி பிறந்த சுவை உள்ளது. தனிப்பட்ட வளர்ச்சி, கவனம், சுய மேம்பாடு இந்த மூன்று சொற்கள் ஒன்றுக்கொன்று கையெடுத்து நடக்கும் நடைபாதை போன்றவை. இங்குள்ள ஏழு பழக்கங்களை ஏதும் இரண்டு தேர்வு செய்து ஒன்பது நாள் தொடருங்கள். ஒன்பது நாள் முடிந்ததும் என்ன மாற்றம் ஏற்பட்டது என்பதை கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் விருப்பம் பட்டனை அழுத்தி மற்றொரு தமிழ் பயிற்சி கருவோடு மீண்டும் சந்திக்க பெல் சின்னத்தை அழுத்தவும். புதிய அறிவு கூட முதல் நொடியிலேயே பேச தயங்கி நிற்கிறது. ஆனால் உங்கள் விரல் தட்டும் ஒளிப்படியில் அது ஓடையாய் வழியும். இன்றைக்கு நாம் தொடங்கும் இந்தச் சிறு பழக்கம் நாளை உங்கள் நவரச வாழ்க்கை முழுதும் இசை பதிப்பாய் ஒலிக்கட்டும்.